ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சித்தாள் 5ல் மூணாவது தலைப்பு 11லேருந்து 15 வரைக்கும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 10 கொஷின் ரெண்டு வீடியோவை 5 5 கொஷின்னாக போட்டுருப்பேன். இதில் பாருங்கள், மூணாவது தலைப்பு சரியா தவறா என குறிப்பிட்டு காரணத்தை எழுதவும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், யூவி ஆகியவை நேர் விகிதத்தில் இருப்பின் u1 v2 is equal to v1 u2. இங்கு u1 u2 என்பது யூயின் மதிப்புகள் மற்றும் v1 v2 என்பன வியின் மதிப்புகள். அப்போது இது நேர் விகிதத்தில் இருந்துச்சுன்னா நேர் விகிதத்துக்கு என்ன ஃபார்முலா? x1 by y1 அந்த மாதிரி வரும். அப்போது நம்ம எக்ஸுக்கு பதிலாக யூ எடுத்துக்கலாம், விக்கு பதிலாக ஒய்க்கு பதிலாக வி எடுத்துக்கலாம். அப்போது u1 by v1 is equal to u2 by v2. அப்போது இது குறுக்கு பெருக்கல் பெருக்கினீங்கன்னா u1 v2 is equal to u2 v1ன்னு வரும். அப்போ இதுதானே குத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிறது தான் இங்கே குத்துக்கிறான். அப்போ இது நேர் விகிதத்தில் தானே இருக்குது. அப்போது இந்த கூற்று வந்து சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், 12வது கொஷின், ஒரு பேருந்து குறிப்பிட்ட தூரத்தை சீரான வேகத்தில் கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் காலமும் தூரமும் எதிர் விகிதத்தில் அமையும். பாருங்கள், சீரான வேகத்தில்னு சொல்கிறாங்க. சீரான வேகத்தில்னா ஒரே வேகத்தில் தான் போவோம். அப்போது காலம் அதிகமாகும் போது தூரமும் அதிகமாகும். அப்போது இது நேர் விகிதத்தில் அமையும்னு குத்துருக்கணும். அவங்க எதிர் விகிதம் சொல்லியிருக்கிறதுனால இந்த கூற்று வந்து தவறு. அதுக்கப்புறம் 13வது கொஷின் பாருங்கள், x is equal to ky எனில் xy என்பன நேர் விகிதத்தில் அமையும். அப்போ k வந்து மாறிலி, அப்போ இங்கே இருக்கட்டும். பாருங்கள், x is equal to ky, k வந்து மாறிலி, y இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைட் போச்சுன்னா வகுத்தலாம் மாறுமா? அப்போது x by y is equal to k. அப்போது இது நேர் விகிதத்துக்கு தானே ஃபார்முலா. அப்போது இது சரி. அப்போது இது மூணாவது வந்து சரி. அதுக்கப்புறம் 14வது கொஷின் பாருங்கள், ஒரு நாட்டின் மக்கள் தொகையும் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் நிலத்தின் அளவும் எதிர் விகிதத்தில் அமையும். ஒரு நாட்டில் ஒரு மக்கள் தொகை இருக்குதுங்க, அவங்களுக்கு கரெக்டாக பிரித்து தராங்க. அதே அதிகமான மக்கள் தொகை ஆயிட்டாங்கன்னா நிலத்தின் அவங்களுக்கு கொடுக்கும்போது குறைஞ்சிடும். அதனால இது எதிர் விகிதத்தில் அமையும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த கூற்று கூட சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், 15வது கொஷின், ஒரு சமபக்க முக்கோணத்தின் பக்கமும் அதன் சுற்றளவும் ஒன்றுக்கொன்று எதிர் விகிதத்தில் அமையும். பாருங்கள், ஒரு சமபக்கம்னா மூணு பக்கமுமே சமமாக இருக்கும். அப்போ மூணு பக்கமுமே சமமாக இருந்துச்சுன்னா பக்கம் அதிகரிக்கும் போது சுற்றளவும் அதிகரிக்கும். அப்போ ஒன்றுக்கொன்று நேர் விகிதத்தில் அமையும்னு வரணும், அவங்க எதிர் விகிதத்தில் அமையும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கூற்று வந்து தவறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.